Internet இல்லாமல் files எப்படி ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு பறக்குது தெரியுமா? Bluetoothல தான் ஒரு சின்ன போர் நடக்குது. ஆனால் ரொம்ப ஸ்மார்ட். எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த ரெண்டு நிமிஷத்தில் புரிய வைக்கிட்டா? Bluetoothக்கு Internet வேணுமான்னு கேட்டால் இல்லை. அது ஒரு radio wave technology. Wifi ரேஞ்சில் பெருசு. Bluetooth ரொம்ப ஷார்ட் ரேஞ்ச் தான், டென் மீட்டர்ஸ் வரைக்கும் தான். உங்கள் ஃபோன் ஒரு மினி ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி சிக்னல் அனுப்பும். இன்னொரு ஃபோன் அதை வந்து சிக்னலை ரிசீவ் பண்ணும். நீங்கள் பேர் பண்ணும்போது ரெண்டு டிவைஸுமே யூனிக் கியூடு யூனிக் கோட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும். அதை வந்து பின் கீ அது மாதிரி. இதுக்கு பேர் தான் அத்தன்டிகேஷன். யாருமே இடையில ஹேக் பண்ண முடியாத மாதிரி செக்யூரில் ஒரு ப்ரைவேட் டனல் உருவாகுது. டேட்டா ஒரு பெரிய பாக்ஸாக இருந்துச்சுன்னா Bluetooth அந்த பாக்ஸை ரொம்ப சின்ன சின்ன பேக்கெட்ஸை உடச்சு அனுப்பும். அதாவது வந்து packet one, packet two, packet த்ரீன்னு அனுப்பும். ரெண்டாவது டி டிவைஸ் அதை ரிவி ரிசீவ் பண்ணும்போது வந்து ஃபுல் ஃபைலாக மாற்றிக்கும். Bluetooth வந்து ஒரே ஃப்ரீக்வன்சியில் சென்ட் பண்ணாது. அது ஒரு செகண்ட்க்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஃப்ரீக்வன்சியை மாற்றும். இதுக்கு பேர் தான் Frequency hopping. அதனால தான் இன்டர்ஃபரன்ஸ் வந்து குறையும், ஸ்பீட் ஸ்டெபிளைஸ் ஆகும், ஹேக்கர் வந்து கேட்ச் பண்ண முடியாது. அதாவது Internet இல்லாமல் Bluetooth வேலை செய்யறதுக்கு காரணம் short range radio waves, secure pairing and small பேக்கெட்ஸாக டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால smart frequency hopping. Next time நீங்கள் ஒரு ஃபைலை Bluetoothல சென்ட் பண்ணும்போது ஐயோ ஸ்லோன்னு நினைக்காம உள்ளே நடக்கிற சயின்ஸ் மேஜிக்கை நினச்சி பாருங்கள்.